Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காதுகள் கேட்டதும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றினதும் இல்லை. ஆண்டவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற காரியங்களை யாருக்கு தருவார் என்றால், முதலாவது அவர்ல அன்பு கூறுகளுக்கு மட்டும்தான் அவர் தருவார். அவரை அன்பு தினமும் அவர் பேரிலே நம்ம அன்பு கூறும்போது அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நம்முடைய கண்கள் கண்டதும் இல்லை, காதுகள் கேட்டதும் இல்லை, மனுஷருடைய மனதிலே அது தோன்றினதும் இல்லை. அது விசேஷித்தமான ஒரு ஆசீர்வாதம். சோ அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்காக கர்த்தர் பேரிலே நம்ம அன்பா இருக்கலாம். கர்த்தர்கிட்ட அன்பா கேட்கும் போது அவர் எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களுக்காக ஆயத்த பண்ணின ஆசீர்வாதங்களை ஆண்டவரே எங்களுடைய கண்கள் கண்டதும் இல்லை, காதுகள் கேட்டதும் இல்லை, மனதிலே தோன்றினதும் இல்லை ஏசப்பா. ஆண்டவரே இயேசு சுவாமி, இந்த நாளிலே நாங்க எந்தெந்த எண்ணங்களோடு எழுந்திருக்கிறோமோ, எந்தெந்த எண்ணங்களோடு நாங்கள் இருக்கிறோமோ இயேசு சுவாமி, எல்லாவற்றையும் நாங்கள் உம்முடைய கரத்துல கொட்டுகிறோம் ஆண்டவரே. உம்மேல் நாங்கள் அன்பு கூறும் போது எங்களுக்காக ஆயத்தம் பண்ணுவினவர்களை நீர் இந்த நாளிலே நாங்கள் அதை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரலோக பிதாவே உம்மை துதிக்கிறோம். பரலோக பிதாவே உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. இந்த காலை நேரத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே இயேசு சுவாமி, எல்லா குடும்பங்களுக்கும் யாரெல்லாம் ஆண்டவரே ஆண்டவரே இயேசப்பா உண்மையிலே அன்பு கூறுகிற ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே நீர் புதிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே எங்களுடைய கண்கள் அதை கண்டதும் இல்லை ஐயா, எங்க காதுகளில் அது விழுந்ததில்லை இயேசு சுவாமி. ஆண்டவரே எங்க மனதிலே தோன்றினும் இல்லாத காரியங்களை ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் மிஷினரிகளுக்கும் ஆண்டவரே தூர தேசத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு, தங்களுடைய விசாக்காக, இன்டர்வியூக்காக, பிஆர்க்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு கர்த்தர் அதை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசு சுவாமி. ஆண்டவரே உண்மையில் அன்புக்குரியவர்களுக்கு புதிதான காரியங்களை நீர் செய்கிறவர் ஐயா. இந்த நாளிலே அதை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக இயேசு சுவாமி. வியாதியா இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுக்காக, கைவிடப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த நாளிலே நீ சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. ஃபைனான்சியல் கிரைசிஸ் ஆண்டவரே, எந்த ஏதாவது பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் இருக்குமானால் கர்த்தர் நீர் கொடுத்து சுகப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. அதை அதை நீங்க அதை அவங்களுக்கு கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சுகத்தையும் பலத்தையும் தருகிற தேவன் ஆண்டவரே இயேசு சுவாமி, எங்களுக்கு தெரியாத ஆசீர்வாதங்களை நீர் வைத்திருக்கிறீரப்பா. அதை நாங்கள் ஆண்டவரே உம்மை நேசித்து பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். ஆசீர்வாதமாக்கி தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக நமக்காக ஆயத்தமாயிருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள நாம் கர்த்தர் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கார். அதை நாம பெற்றுக்கொள்வோம். நம்முடைய கண்கள் கண்டதும் இல்லை, காதுகள் கேட்டதும் இல்லை, மனதிலே தோன்றினதும் இல்லை. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you all. Thank you so much. Have a blessed day.